அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan. AJS அப்பா ஜோதிட சூத்திரம், AJS Atma Jeeva Sarira முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதகம் பார்க்க 64 விதிகள். அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது. இப்போ இது ஒரு பெண்ணோட ஜாதகம். வயசு பார்த்தீங்கன்னா 20 நடக்குது. இது கல்யாணம் ஆகி 1.5 வருஷம் ஆகுது. இப்போ இந்த 1.5 ஆண்டுகளில் இந்த பெண் ஒரு தடவை கூட கர்ப்பம் தரிக்கவே இல்லை. இவங்க எதுக்காக வந்திருக்காங்கன்னா, கல்யாணம் ஆகி 1.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் குழந்தை ஆகலை, எப்போ குழந்தை ஆகும் அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி. இப்போ இந்த ஜாதகத்துக்கு குழந்தை ஆகிறதுக்கு யாரை பார்க்கறது? ஐந்தாம் பாவாதிபதியை பார்க்கறதா, ஐந்தாம் பாவத்தை பார்க்கறதா, அல்லது புத்திரக்காரகனாகிய குருவை பார்க்கறதா? யார் தான் அந்த குழந்தையை தீர்மானிக்கிறது ஒரு ஜாதகத்தில்? ஆனால் பொதுவாக எல்லாரும் சொல்றது என்ன? ஐந்தாம் பாவத்தை பார், குழந்தைனாக்கா ஐந்தாம் பாவத்தை பார் அப்படின்னு சொல்றாங்க. ஐந்தாம் பாவாதிபதியை பாருன்றாங்க. பெண்கள் ஜாதகமாக இருந்துச்சுனாக்கா ஒன்பதாம் பாவத்தை பார், ஒன்பதாம் பாவாதிபதியை பார் அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தத்தில் 5 9 பாக்கியம், குழந்தை பாக்கியமோ எல்லா பாக்கியமும் தரக்கூடிய பூர்வ புண்ணியத்தினுடைய தொடர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த ஜாதகத்தில் இப்போ நடக்கிறது சுக்கிரனுடைய திசையில சூரியனுடைய புத்தி நடந்துகிட்டு இருக்குது. சுக்கிர திசையில சூரிய புத்தி. இப்போ இந்த சுக்கிர திசை சூரிய புத்தி அப்படிங்கிறது முதல்ல என்ன பலனை கொடுக்கும்னு நாம தீர்மானம் பண்ணாதான் குழந்தை பிறக்குமா பிறக்காதான்னு சொல்ல முடியும். இப்போ சுக்கிரன் யாரு? இந்த லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதி மற்றும் 11ஆம் பாவ அதிபதி. 4 11 குடையவன். சுக்கிரன் லக்னத்துக்கு 4 மற்றும் 11 குடையவன், பாதகாதிபதி. அவனுடைய தசை நடக்குது. சூரியன் லக்னத்திற்கு 2ஆம் பாவ அதிபதியான சூரியன், ரெண்டு பேரும் பாருங்க. சூரியன் கேதுனுடைய நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் இருக்காரு. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கேதுனுடைய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்காரு. நடக்கிறது சுக்கிர திசையில சூரியனுடைய புத்தி நடந்துகிட்டே இருக்கு. 19 வருஷம் 8 மாசம் வரைக்கும் இருக்கு. 19 வருஷம் 7 8 மாசம் 7 மாசம் 24 நாள் ஆகுது. 8 மாசம் 24 20, அப்ப என்ன ஒரு மாசம் தான் இருக்கு. அப்ப சுக்கிர திசையில சூரிய புத்தி. சுக்கிர திசையில சூரிய புத்தி உங்களுக்கு தெரியும் இல்லையா?
சுக்கிரன் 20 வருடத்துக்கான கிரகம். சூரியன் அப்படின்னு சொன்னாக்கா அது 6 மாத கிரகம், அது 6 வருஷ கிரகம் இல்லையா அது. அப்போ 6 2 12, ஒரு வருஷம். இப்போ 11 மாதம் ஆகிப்போச்சு இப்போ சூரியன் வந்தும் கூட. இப்போ உங்களுக்கு என்னன்னா குழந்தை வந்து கருவானுச்சா அப்படின்னு கேட்டால், இந்த சுக்கிரனுடைய திசையில சூரியனுடைய புத்தி வந்ததுக்கு பிற்பாடு ஒரு முறையாவது கருவானதா, தள்ளி போனதா, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கணுமா இல்லையான்னா அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. அந்த மாதிரியான சங்கதியாக அங்கே நடக்கலை. என்ன காரணம்? சூரியனும் சுக்கிரனும் மிக நெருக்கமான பாகையில் இருக்காங்க. தசாநாதன் சுக்கிரன், புத்திநாதன் சூரியன். சூரியன் லக்னத்துக்கு 10ல உச்சமா உட்கார்ந்துருக்கிறார். பார்த்தீங்களா? கேதுனுடைய நட்சத்திரத்துல 2ஆம் பாதத்திலே உட்கார்ந்துருக்கார். அப்படி உச்சமா உட்கார்ந்துருக்கிறார் சூரியன். சூரியனுக்கு வீடு கொடுத்த செவ்வாயும் உச்சமா உட்கார்ந்துருக்கார். அதுக்கு 10ல அவரும் உச்சமா உட்கார்ந்து, சூரியனுக்கு வீடு கொடுத்த செவ்வாயும் உச்சமா உட்கார்ந்துருக்கிறார். சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தவனும் சூரிய செவ்வாய் தான், அவரும் உச்சமா தான் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ ஒரு தசாநாதனுக்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சமாக இருந்தும், ஒரு புத்திநாதனுக்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சமா இருந்தும் ஏன் குழந்தை கிடைக்கல? உச்சங்கிறது நல்ல பலனை கொடுக்கக்கூடியது தானே, அப்படித்தானே பொதுவாக சொல்றேங்க. இத்தனைக்கு இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா 10ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி கூட, புத்திரஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கூட செவ்வாய் தான். அப்போ புத்திரஸ்தானாதிபதி 5ஆம் பாவாதிபதி 7ல தான் உட்கார்ந்துருக்காரு, அது உச்சமாக தான் உட்கார்ந்துருக்காரு. புத்திரஸ்தானாதிபதி கெட்டு போயிட்டா கூட குழந்தை இல்லைன்னு சொல்லலாம். புத்திரஸ்தானாதிபதி உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்கிறார். அப்போ ஏன் குழந்தை கிடைக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம்னா, இப்போ நடக்கிறது சுக்கிரனுடைய தசை நடக்குது, சூரிய புத்தி நடக்குது. சுக்கிரனும் சூரியனும் பக்கத்துல பக்கத்துல ரொம்ப நெருக்கமா இருக்கிறதுனால சுக்கிரன் சூரியனில் அஸ்தங்கமாகி எரிந்த கிரகம் ஆனார். எரிந்த கிரகம் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னால சுக்கிரனுக்கு என்ன சக்தி இருக்குது? சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சூரியனில் எரிந்த கிரகம் அப்படிங்கும் பொழுது இந்த லக்னத்திற்கு 4ஆம் அதிபதி சுகாதிபதி சொல்ல போனாக்கா, இந்த லக்னத்துக்கு 11 கூடிய பாதகாதிபதி லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சூரியனில் எரிந்த கிரகமாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். அப்போ சுக்கிரன் அந்த இடத்துல பலவானாவே இல்லை.
சூரியன் தான் அந்த இடத்துல பலவானா இருக்காரு. சரி, அப்படி சுக்கிரன் தன்னுடைய பலத்தை சூரியனிடம் இழந்து விட்டார். அந்த இழந்த பலத்தை சூரியன் என்ன பண்றார்? அந்த சுக்கிரனிடத்திலிருந்து தன்னுடைய பலத்தை, சுக்கிரனுடைய பலத்தையும் சேர்த்து வாங்கிட்டார் இல்ல, சூரியன் வாங்கிட்டார். அந்த 4ஆம் பாவ அதிபதி 11ஆம் பாவ அதிபதியான சுக்கிரனுடைய பலத்தை அஸ்தங்க கதியின் மூலமாக சுக்கிரனை தன்வசப்படுத்திக் கொண்டார் சூரியன். யாரு? லக்னத்திற்கு 2ஆம் பாவ அதிபதி 10ஆம் பாவத்தில் உட்கார்ந்திருக்கார். இப்ப இந்த சூரியன் அந்த வாங்கிய பலத்தை என்ன பிரயோஜனப்படுத்துறாரு அப்படிங்கறத நீங்க பாத்தீங்கன்னா, அவர் நிக்கிறது அஸ்வினி 2. அஸ்வினி 2னா உங்களுக்கு நவாம்சத்துல சூரியன் எங்க இருப்பாரு? ரிஷப ராசியில் இருப்பார். அப்ப ரிஷப ராசி அப்படின்னா நிக்கிறது கேதுனுடைய நட்சத்திரம் அஸ்வினி 2. அப்ப அஸ்வினி 2 அப்படின்னா கேது இந்த இடத்துல நீச்சமாக இருப்பார். சூரியன் நின்றது கேதுனுடைய 2ஆம் பாதம் அஸ்வினி 2 நவாம்சத்திலே அது இந்த இடத்துல நீச்சமாயிடுது. இது கேது நீச்சமாயிடுது. அதனுடைய நட்சத்திரத்தை தான் சூரியன் நிற்கிறார். அப்ப சூரியனுக்கு ஜீவன் இருக்கிறதா அப்படின்னு கேட்டா சூரியனுக்கு ஜீவனே இல்லை. ஆனா உச்சமா இருக்கார். சூரியன் எங்க இருக்காரு? உச்சமா இருக்காரு. 2ஆம் பாவாதிபதியா இருக்காரு. 10ஆம் பாவத்துல இருக்காரு. வீடு கொடுத்தவன் அதுக்கு கேந்திரத்துல உச்சமா உட்கார்ந்துருக்கான். இத்தனை விதிகள் இதுக்குள்ள இருக்கு. ஆனா சூரியன் நின்றது அஸ்வினி 2 அப்படிங்கிறதுனால அஸ்வினி 2 இங்க நவாம்சத்துல கேது நீச்சமாகி விடுவார். அப்போ சூரியன் அஸ்வினி 2 இருப்பதால் சூரியன் என்ன ஆகாரு? கேதுடைய நட்சத்திரத்தில் இருப்பதால் நவாம்சத்திலே கேது சாரத்திலே நீச்ச பலனை பெற்றார். கேதுன்னு சொன்னாலே முதல்ல நீங்க நல்லா கவனிங்க, ராகுவோ கேதுவோ அந்த ரெண்டையுமே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அது நிழல் கிரகம். முதல்ல ராகு கேதுங்கிறதே நிழல் கிரகம். நிழல் கிரகங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதே சமயத்துல அது ஜீவன் இல்லாத கிரகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். உயிர் இல்லாத கிரகம் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா ஒளி இல்லாத கோள்கள். எந்த கிரகத்திற்கு ஒளி இல்லையோ அதற்கு உயிர் இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த ராகு கேதுக்கள் எல்லாம் ஒளி இல்லாத கிரகங்கள். அதை எப்படி தன்னுடைய சக்தியை பிரயோகப்படுத்துறாங்கன்னா, ஒரு ராசிக்குள்ள புகும் பொழுது அந்த ராசியை தன்வசப்படுத்திக் கொள்வதால் அந்த ராசியினுடைய சக்தியை, எந்த ராசியில புகுந்தாலும் அந்த ராசியினுடைய சக்தியை, அந்த ராசிநாதனுடைய சக்தியை, அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுடைய சக்தியை அவர்கள் கபலீகரம் செய்து கொண்டு பயணிக்கிறார்கள். ராகு கேது ரெண்டு பேருமே அந்த மாதிரியான ஒரு நிலையில இருக்கக்கூடியவங்க. ஆனா அது இயற்கையாக நிழல் கிரகம். அது ஒளி இல்லாத கிரகம். ஆக இந்த சூரியனும் சுக்கிரனும் ரெண்டு பேருமே கேது சாரத்தில் இருப்பதால் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னால அதுவே வந்து நிழல் கிரக சாரத்தில் என்னால உயிர் கிடையாது. அதுக்கும் மேல அந்த கேது ரிஷபராசியில் 2ஆம் பாதம் அஸ்வினி 2 அப்படிங்கிறதுனால சூரியன் நிற்கிறது. இப்ப சூரியன் தானே சுக்கிரனுடைய சக்தியையும் கபலீகரம் செய்து கொண்ட சூரியன் இப்ப சுக்கிரனுடைய பலனையும் சூரியன் தான் கைவசம் வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட சூரியன் இருப்பது அஸ்வினி 2 நவாம்சத்தில், அது நீச்சத்தில் இருக்கிறது. எப்படி குழந்தை பிறக்கும்? 5ஆம் பாவாதிபதி நல்லா இருந்தாலும் குழந்தை பிறக்குமா? அது குரு கூட நல்லா இருந்தா கூட குழந்தை பிறக்குமா அப்படின்னா பிறக்காது. இப்போ இந்த மாதிரி இப்போ இந்த திசைக்கான பலனை இதுதான். சுக்கிர திசையே நடக்குது, அதுல சுக்கிரன் தன்னுடைய சக்தியை சூரியனிடம் இழந்து விட்டார். இப்ப சூரிய புத்தி தான் நடந்துகிட்டே இருக்கு. சூரியனை மீறி சுக்கிரன் ஏதேனும் செய்ய முடியுமா? அத்தங்கமாகி எரிந்த கிரகம். அது இல்லாம இப்ப இந்த பெண்ணுடைய ஒரு விருப்பம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இருந்தா கூட குழந்தை பெற்றுக்கிற அளவுக்கு ஆரோக்கியமான உடம்பா இருக்கா, நல்லா தாத்வீகமா இருக்கிறியா, நல்லா சுறுசுறுப்பா இருக்கிறியா, நல்லா புஷ்டியா இருக்கிறியா அப்படின்னு கேள்வி கேட்டா, சூரியனோடு சேர்ந்து சுக்கிரன் அஸ்தங்கமாகி எரிந்த கிரகமாக இருப்பதால் அந்த உடம்பு பொக்கு கலக்கா மாதிரி, கலக்கா அப்படியே நல்லா ஒண்டையா இருக்கும். உள்ள பார்த்தோம்னா கொட்டை ரவுண்டு இருக்கும், பொக்கும்பாங்க. அதில் விளைச்சல் இருக்காது, அதாவது பலமற்றது. அதுபோல இந்த சுக்கிரனுடைய திசையானது சூரியனுடன் சேர்ந்து அஸ்தங்க கதி எரிந்த காரணத்தினால் அது உடலை பலவீனப்படுத்திவிடும், சக்தியை இழந்துவிடும். அப்போ தூங்கி ஏந்திரிச்சா கூட தூங்கி ஏந்திரிச்ச மாதிரி இருக்காது. எத்தனை தடவை தூங்கினாலும் சரி, எத்தனை மணி நேரம் தூங்கினாலும் சரி, தூங்கி ஏந்திரிச்சோம்னா மறுபடியும் அந்த சோர்வாகவே இருக்கும். அந்த அளவுக்கு உடலானது உஷ்ணத்தினால் பாதிக்கப்பட்டு இந்த உடம்பு பொக்கா இருக்கு. முதல்ல இந்த விஷயத்தை நீங்க போய் பார்த்து நல்ல ஒரு மருத்துவரை பார்த்து உடல் பலப்படுவதற்கு, நல்லா உடம்பு நல்லா ஸ்ட்ராங்காகிறதுக்கு, ஏன்னா உஷ்ணத்தினால் பாதிக்கப்பட்டு உடம்பு ரொம்ப பொக்கா இருக்குது, அதனால தூங்கி எழுந்திரிச்ச மாதிரி இருக்காது, சுறுசுறுப்பு இருக்காது, எப்பயுமே எப்படி சோம்பலாகவே இருக்கும். ஒரு தாத்வீகமான இப்போ இந்த மாதிரி உடலை வச்சுக்கிட்டு எப்படி குழந்தைய சுமக்கிறது முடியுமா?
அப்படியே குழந்தையை சுமந்தா எவ்வளோ பெரிய சிரமம், எவ்வளோ பெரிய வேதனை, எவ்வளோ கஷ்டம். சாதாரணமாகவே இருக்க முடியாத நிலையில 10 மாத குழந்தையை சுமக்கிறதுனா எவ்வளோ கஷ்டம். அதனால் முதலில் நீங்கள் நல்ல வைத்தியரை பார்த்து உடம்பை நல்லா தேத்திக்குங்க. அதன் பிறகு நீங்கள் டெஸ்ட் டியூப் பேபி மாதிரியான விஷயத்துக்கு கூட போகலாம். அதுக்கும் தாங்குற சக்தியானது வேணும். அதுக்கு உடல்நிலை நல்ல பலத்தோடு இருக்கணும். அப்பதான் அதை செய்ய முடியும். சரி, இப்போ சுக்கிர திசையில சூரிய புத்தி முடிஞ்ச உடனே சந்திர புத்தி வந்துடும் இல்லையா? அப்ப சந்திரன் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் இருக்காரு, லக்னாதிபதியா இருக்காரு, ஆட்சி பெற்று சந்திரனா இருக்காரு. அப்ப இவர் குழந்தை கொடுக்கலாம்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா ஆயில்யம் 3, ஆயில்யம் 3ஆம் பாதத்துல உட்கார்ந்திருக்கார் சந்திரன். சந்திரன் நின்ற நட்சத்திராதிபதியான புதன் எங்க இருக்காரு? நீச்ச ராசியில உட்கார்ந்துட்டு இருக்கிறார். அப்போ சந்திரன் நின்ற நட்சத்திராதிபதி புதன் நீச்சமாக இருக்கிறார். அப்ப நீச்சத்துலதான் சந்திரனே நீச்ச சாரத்துலதான் ஏறி நிக்குது புதனை. புதன் என்ன பண்றாரு? சனியினுடைய நட்சத்திரத்துல நிக்கிறாரு. இப்ப சனி பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 12ல இருக்கிறார். இந்த பொண்ணு பிறந்தது ஆயில்ய நட்சத்திரம் புதன். அந்த புதனே நீச்சமா இருக்கிறாரு, நீச்ச ராசியில இருக்கிறாரு. நீச்ச ராசியில் இருக்கக்கூடிய புதன் நின்ற நட்சத்திராதிபதி யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா லக்னத்திற்கு 7 குடையவன் மற்றும் 8 குடையவன் சாரம். அப்போ ஒரு ஜென்ம நட்சத்திர அதிபதியான கிரகம் அட்டமாதிபதி சாரம் ஏறிவிட்டால் இளைய சகோதரனோ சகோதரியோ வராது. அட்டமாதிபதி. இப்படி இந்த ஜாதகத்துல தடை செய்யக்கூடிய கிரகத்தினுடைய நட்சத்திரத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில ஜீவனுள்ள கிரகமாக இருந்தாலும் அவன் அட்டமாதிபதி தான். இந்த லக்னத்துக்கு எட்டுக்கூடியவன் தானே சனி. அவன் உட்கார்ந்து 12ல உட்கார்ந்திருக்கான். ஜென்ம நட்சத்திர அதிபதியான புதன் அதன் சாரத்தில் தான், அட்டமாதிபதி சாரத்தில் தான் ஏறி நிற்கிறான். இப்படி சந்திரனாச்சு குழந்தையை கொடுப்பாரான்னா குருவும் புதனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறாங்க. அதனால அப்ப புதன் நீச்சபங்கம் ஆயிடுவார் இல்லையா? அவர் உச்சம் பெறுவார், ஒரு ஆட்சி பெறுவார். அப்ப நட்சத்திரத்துல வீடு பரிவர்த்தனை படுறதுனால அப்போ பலப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த பலப்படக்கூடிய வேலைகள்லாம் நடக்கும், நடக்காதுன்னு சொல்ல வரல. ஆனால் நீச்சசாரம் ஏறினால் நீச்ச பலனை அடைவார்களா என்றால் நிச்சயம் நீச்சசாரம் ஏறினால் நீச்ச பலன் உண்டு. இது உயிர்காரகத்துவத்தை கெடுத்துவிடும். பிறகு அடுத்தது வேற ஏதாவது கொடுக்குமா அப்படின்னா புதன் சம்பந்தமான கல்வியை கண்டிப்பா அது கொடுக்கும். புதன் பரிவர்த்தனை பெற்று பலப்படுவதால் கல்வியை மேம்படுத்தி கொடுக்கும். கல்வி மூலமாக கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் எல்லாம் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். ஆனால் உயிர்காரகத்துவம் கெட்டுவிடும். இது போல அப்பா ஜோதிட சூத்திரம் என்று சொல்லக்கூடியது உயிர்காரகத்துவத்தை எப்படி தனியாக பிரித்தெடுப்பது, பொருள் காரகத்துவத்தை எப்படி தனியாக பிரித்தெடுப்பது போன்ற மிக நுட்பமான கணித முறைகளை கொண்டது. எனவே திருமண பொருத்தம் என்பதே இரண்டு உயிர்களுக்கும் இடையிலே ஏற்படக்கூடிய பந்தம், அதன் மூலமாக உருவாகக்கூடிய வம்சம் தழைக்கக்கூடிய பந்தம். ஆக உயிர்காரகத்துவம் நல்ல நிலையில் இருந்தால் கணவன் மனைவி பிரியாமல் அன்போடு பாசத்தோடு இருப்பதோடு குழந்தை பாக்கியமும் உண்டாகும் என்ற விதியை நீங்கள் அப்பா ஜோதிடத்தின் மூலம் தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.